அனைவருக்கும் வணக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி இருக்கிறது. இது Karunanidhi காலத்தில் வாரிசு அரசியலை, அதாவது மு க ஸ்டாலினை முன்னிறுத்துவதை எதிர்த்து அன்றைய திமுகவின் போர்வாளான vaiko வால் ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் அதே திமுக உடனேயே சரண்டர் ஆனது தனி கதை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக கூட்டணியில் ஒரு லோக்சபா தொகுதியும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் மதிமுகவுக்கு வழங்கப்பட்டது. அதன்படி ஈரோடு தொகுதியில் கணேசமூர்த்தி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதாவது திமுக வேட்பாளராகவே வெற்றி பெற்றார். அதே போல திமுக சட்டமன்ற உறுப்பினர்களால் தான் திமுக உறுப்பினராகவே ராஜ்யசபா பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் vaiko. ஆக மதிமுகவுக்கு இரண்டு எம்பிக்கள் இருந்தாலும் அது கட்சியின் எம்பிக்கள் அல்ல, திமுக எம்பிக்களே. இந்த நிலையில்தான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேச குழு ஒன்றை அமைத்தது மதிமுக. ஒத்த வத்தல வறுக்கிறதுக்கு எதுக்குடா இத்தனை அண்டா என அப்போதே விமர்சிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த குழு நான்கு தொகுதிகள் அடங்கிய பட்டியலை திமுக பேச்சுவார்த்தை குழுவிடம் வழங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் திமுக மதிமுகவுக்கு ஒரு இடம் மட்டுமே, அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் தான் ஒதுக்க இருக்கிறதாம். இதனிடையே vaiko சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் தேர்தலின் போது மதிமுக தனித்தன்மையுடன் களம் இறங்கும் என தெரிவித்திருந்தார். எனவே திமுக கூட்டணியில் இருந்து மதிமுக விலகப் போகிறதா என்ற பேச்சும் எழுந்தது. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பு இருப்பதாக தெரியவில்லை. முதலில் வீரம் வந்த மாதிரி நடிப்பார், பிறகு தடால்னு காலில் விழுந்தார்னு செய்தி வரும். ஏனென்றால் பொட்டி கோவாலு ஒரு பொட்டி பாம்பு என்பது நாம் அறியாதது அல்ல. நன்றி.